மக்களை அண்ணா மலையை பொறுத்தளவில் மக்கள் ஏறுவதற்கு நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார்கள் என்பதுதான் அந்த அறிக்கையினுடைய தன்மை. ஆனால் தீபம் என்பது எரிய வேண்டும். நம் முன்னோர்கள் தமிழ் சான்றோர்களால் ஏற்படுத்தப்பட்ட முறை அது. அதை எந்த நோக்கத்திலும் தடுக்கக்கூடாது என்பதற்காக, அதே நேரத்தில் விலை மதிப்பற்ற மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் செயல்படுகின்ற இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள் அதையும் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கின்றார். ஆகவேதான் இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அரசியல் பணிகள் நிறைய இருந்தாலும் இதை ஒரு தலையாய பணியாக நினைத்து ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் இது குறித்த நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அது குறித்த அறிவுரைகளையும் வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். எவ்வளவு குறைவான மக்கள் சென்று எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் இருக்குமோ அதற்கேற்றாற்போல் நடவடிக்கை எடுத்து தீப திருநாளில் தீப ஒளி வீசுவதை பக்தர்கள் காண்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் இயற்கை நம்முடைய இறைவனர்களால் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதல் படி நிச்சயம் ஏற்படுத்துவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
இந்த கொப்பரை இதை திரி கொண்டு போறதுக்கு நெய், இதுக்கு மட்டும் இப்போ எவ்வளவு பேர் நம்ம ஏதாவது
அதான் அதுதான் மனித சக்திகள்னு சொன்னேன்.
இல்ல சார், ஒரு ஆயிரம் பேர் ஐநூறு பேர்
ஆயிரம் பேர்லாம் ஏற்றவே முடியாதுமா, எப்படி ஏற்ற முடியும்?
அப்படி ஏதாவது
மொத்தமே ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் காலாகாலமா அனுமதிச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஏத்துறதால ஒண்ணும் இல்லையா?
இந்த முறை எவ்வளவு பேரு நீங்க
அதை தாம்மா சொல்றேன். இப்ப குறிப்பிட்ட மனித சக்திகள் எவ்வளவு தேவைப்படுமோ அதை பயன்படுத்த இருக்கின்றோம். இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குமா? பக்தர்களை ஏத்தலன்னு சொல்லிட்டோமே, இன்னும் எப்படி தங்கச்சி சொல்லணும் சொல்லுங்க. இல்ல, வெறும் வந்து அந்த தீபத்தை ஏத்துறதுக்குண்டான தேவையுடைய மனித சக்திகளோடு அந்த கொப்பரையை ஏற்றுவதற்குண்டான அனைத்து முறைகளையும் கையாளுவோம். மனி எவ்வளவு மனித சக்திகளை அனுமதிக்க முடியுமோ அதோடு நிறுத்திக்கிறோம். இல்ல, நல்ல விஷயம்தான் இது. ஏன்னா தேவையில்லாத
தீபம் எரிவதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை ஏற்றிச் செல்வதற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை
தம்பி, இல்ல தம்பி ஒரு நிமிஷம். ஒரு சில பிரஸ் மீட்ல வந்து நம்ம சொல்ற பதிலே வந்து எதிர்வினை ஆற்றக்கூடாது. சொல்ல வந்த கருத்தை உங்களுக்கு சொல்லிட்டோம், உங்களுக்கு போய் புரியாதா? இத்தனை கேள்வி கேட்கணுமா நீங்க? கண்டிப்பா வந்து தீபம் ஏத்தணும், இதுதான் நம்மளோட நோக்கம். அதே நேரத்துல மனிதர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எந்த விதமான விரும்பத்தகாத சம்பவங்களும் நடைபெறாமல் இருப்பதற்குண்டான நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும். இது அரசினுடைய கடமை, அதையும் கடைபிடிப்போம். காலையில் பரணி தீபம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணிக்குள்ளாக ஏற்றப்படும். அப்படி பரணி தீபம் ஏற்றப்படுகின்ற சூழலில் இட நெருக்கடி இருப்பதால் அதில் ஏற்கனவே திட்டமிட்டபடி ஆன்லைனிலே விண்ணப்பித்திருந்தவர்கள் ஐநூறு பேர்களுக்கும், கட்டளைதாரர்கள் மற்றும் உபயதாரர்கள் என்று ஐயாயிரத்தி இருநூறு பேர்களுக்கும், அதேபோல் அனைத்து துறை ரீதியிலான அலுவலர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட அளவிற்கும் என்று சேர்த்து மொத்தமாக ஆறாயிரத்தி அறுநூறு பேர்கள், அதாவது ஊடகவியலை சார்ந்த நம்முடைய ஐம்பது பேர்களையும் உட்படுத்தி ஆறாயிரத்தி அறுநூறு பேர்கள் காலையில் பரணி தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மாலையில் திருக்கோயிலில் இருக்கின்ற சுவாமிகள் இல்லாமல் இருக்கின்ற தலங்களிலும் முக்கியஸ்தர்கள், விஐபி, விவிஐபி, ஊடகவியலை சார்ந்த நண்பர்களை அனுமதிப்பது நீங்கள் அறிந்தது. அதற்கும் பொதுப்பணித்துறையினரோடு கலந்து ஆலோசித்து நானும் அந்த மாவட்ட அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று அதனுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி அறுநூறு பேர்களை அனுமதிக்கலாம் என்று முடிவெடுத்து அதற்குண்டான சிறப்பு அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஆன்லைனிலே ஆயிரத்தி நூறு பேருக்கு பத்து சதவீதத்திற்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் என்று ஆறாயிரம் பேர்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். அதோடு நம்முடைய ஊடகவியலை சார்ந்த நண்பர்களுக்கு இருநூறு பேர்களுக்கு அதில் அனுமதி அளித்திருக்கின்றோம். காவல்துறையை சார்ந்த இந்த முறை அதிகமான காவலர்கள் உள்ளே வருவதால் மற்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகின்ற நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக ஆயிரம் காவலர்களை பயன்படுத்துகின்றோம். அதாவது ஒரு ஒரு நூத்தி பத்து பேருக்கு ஒரு காவலர் என்று கணக்கிடப்பட்டு ஆயிரம் பேரை பயன்படுத்துகின்றோம். ஆகவே திருக்கோயிலின் உள் பரணி தீபத்திற்கும் மகா தீபத்திற்கும் சேர்த்து ஆறாயிரத்தி அறுநூறு பேர் பரணி தீபத்திற்கு, பதினோராயிரத்தி அறுநூறு பேர் மகா தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றோம். இந்த முறை இந்த அனுமதி சீட்டு, சிறப்பு அனுமதி சீட்டு இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிப்பதில்லை. கியூஆர் கோடோடு கிட்டத்தட்ட ஆறு இடங்களில் அதற்கு நுழைவாயிலை அமைத்து இந்த துறை முழு முழுவதுமாக கட்டுப்பாட்டோடு தீபத்தையும் மகா தீபத்தையும் பரணி தீபத்தை